பாகிஸ்தானுக்கு மரண அடி, வெஸ்ட் இண்டீஸ் வரலாற்று வெற்றி. 34 ஆண்டுகள் கழித்து தொடரை வென்றது. பாகிஸ்தானுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி 202 ரன்கள் வித்தியாசத்தில் ஹிமாலய வெற்றி பெற்று 34 ஆண்டுகளுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக ஒருநாள் தொடரை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. பிரையன் லாரா மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி பேட்டிங்கில் படுமோசமாக சொதப்பி வரலாற்று தோல்வியை தழுவியது. தொடரை தீர்மானிக்கும் இந்த முக்கியமான போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. தொடக்கத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு சிறிது தடுமாற்றம் இருந்தாலும் கேப்டன் ஷாய் ஹோப்பின் அபாரமான ஆட்டம் அணியை மீட்டது. தொடக்க வீரர்கள் சீரான இடைவெளியில் ஆட்டமிழந்த நிலையில் ஒரு முனையில் நிலைத்து நின்று ஆடிய ஹோப் பாகிஸ்தான் பந்து வீச்சை சிதறடித்தார். அவருக்கு ஜஸ்டின் கிரீவ்ஸ் ஒத்துழைப்பு கொடுக்க இருவரும் இணைந்து கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாடி ரன் குவித்தனர். வெறும் 49 பந்துகளில் 110 ரன்களை இந்த ஜோடி சேர்த்தது குறிப்பிடத்தக்கது. ஷாய் ஹோப் 94 பந்துகளில் 10 பவுண்டரிகள் மற்றும் 5 சிக்சர்களுடன் ஆட்டமிழக்காமல் 120 ரன்கள் குவித்தார். ஜஸ்டின் கிரீவ்ஸ் 24 பந்துகளில் 43 ரன்கள் விளாசினார். இதன் விளைவாக வெஸ்ட் இண்டீஸ் அணி 50 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 294 ரன்கள் என்ற வலுவான ஸ்கோரை எட்டியது. 295 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்குடன் களமிறங்கிய பாகிஸ்தான் அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சியாக அமைந்தது. வெஸ்ட் இண்டீஸ் வேகப்பந்து வீச்சாளர் ஜெய்டன் சீல்ஸின் அனல் பறக்கும் பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் வரிசையாக நடையை கட்டினர். தொடக்க ஆட்டக்காரர் சயீம் அயூப், அப்துல்லா ஷபீக் மற்றும் கேப்டன் முகமது ரிஷ்வான் ஆகியோர் ரன் ஏதும் எடுக்காமல் ஆட்டமிழந்து அதிர்ச்சியளித்தனர். 8 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய பாகிஸ்தான் அணியால் அதன்பின் மீளவே முடியவில்லை. இந்த வெற்றியின் மூலம் வெஸ்ட் இண்டீஸ் அணி பல வரலாற்று சாதனைகளை படைத்துள்ளது. 34 ஆண்டுகளுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக ஒருநாள் தொடரை வென்றுள்ளது. இதற்கு முன் 1991 தான் வெஸ்ட் இண்டீஸ் அணி பாகிஸ்தானுக்கு எதிராக ஒருநாள் தொடரை கைப்பற்றியிருந்தது. இந்த படுதோல்வி பாகிஸ்தான் cricket வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் நீண்ட காலத்திற்கு பிறகு கிடைத்துள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க தொடர் வெற்றி வெஸ்ட் இண்டீஸ் cricket டின் மறுமலர்ச்சிக்கு வித்திடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.